இன்னைக்கு நம்ம எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா எந்த இடத்துக்கா இருந்தாலும் கடலை தாண்டி போகணும், இல்ல ஊர் விட்டு ஊர் போகணும் அப்படின்னாலும் ட்ரெயின்ல போயிட்டு வந்துடுறோம். ரொம்ப சந்தோஷமா நம்ம எல்லார் கூடவும் சேர்ந்து விசில் அடிச்சுட்டு வர்ற அந்த ட்ரெயினை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். அதனுடைய வரலாறை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்தியாவுல முதல் ரயில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதி மும்பையில இருந்து தானேவுக்கு ஓடுச்சு. இது நம்மள பல பேருக்கு தெரியும். இந்த வருஷத்தோட இந்தியாவுல ரயில்கள் ஓட ஆரம்பிச்சு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள் முடிவடைஞ்சிருச்சு. முதல் ரயில் ஓடின அன்னைக்கு சம்பந்தப்பட்ட ஊர்கள்ல பொது விடுமுறை கூட அறிவிக்கப்பட்டது. இது மாதிரி இந்திய ரயில்கள் பத்தி நிறைய ஆச்சரியப்படுத்துற விஷயங்களை சொல்ல போறேன். அதுல முதல் ஆச்சரியம் நம்ம சென்னையில தான் நடந்திருக்கு. இந்தியாவுல முதல் ரயில ஓட விடுறதுக்காக திட்டமிடப்பட்ட ஊர் சென்னை தான். ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஐந்தாவது வருஷத்துல சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில இருந்து செங்குன்றம் வரைக்கும் பரிசோதனை முறையில ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இந்த பாதையில தான் இந்தியாவோட முதல் சரக்கு ரயில் ஓடுச்சு. கிரானைட் கற்களுடைய போக்குவரத்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழுல இந்த பாதை தான் பயன்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி எட்டுல புதுசா உருவாக்கப்பட்ட எவ்ரி டிசைன் ரோட்டரி இன்ஜின் இந்த பாதைய ஒட்டி கட்டப்பட்டது. ஏசியாவிலேயே மிகப்பெரிய ரயில் பாதை கட்டமைப்பு, உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய ரயில் பாதை கட்டமைப்பு இந்திய ரயில் பாதை தான். நாட்டுல ஒரு நாளைக்கு ரெண்டரை கோடி பேர் ரயில்ல பயணம் செய்யறாங்க. இது ஆஸ்திரேலியாவோட மக்கள் தொகைக்கு ஈடானது. உலகத்திலேயே அதிக ஊழியர்களை கொண்ட நிறுவனம் இந்திய ரயில்வேஸ் தான். இதுல வேலை செய்யற ஊழியர்களோட எண்ணிக்கை மட்டுமே பதினான்கு லட்சம். உலகத்திலேயே இன்னைக்கும் நீராவியில ஓடுற பழமையான ரயில் இன்ஜின் புதுடில்லி ராஜஸ்தான் இடையில ஓடுற ஃபேரி குவீன் தான். ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது வருஷத்துல கின்சன் தாம்சன் ஹெவிட்சன் நிறுவனம் உருவாக்கின என்ஜின் தான் அது. இந்த சாதனை கின்னஸ் புத்தகத்திலையும் இடம் பிடிச்சிருக்கு. இந்தியாவிலேயே மிக மெதுவா ஓடுற ரயில் மேட்டுப்பாளையம் ஊட்டி நீலகிரி பயணிகள் ரயில் தான். இது பத்து கிலோமீட்டர் வேகத்துல ஓடுது. இந்திய ரயில்வேஸ் பத்தி இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரியணுமா? அடுத்த வீடியோவுல கண்டினியூ பண்ணி பாருங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.